நான் doctor Krishnamoorthy, senior consultant, plastic surgery, SIMS hospital, Vadapalani. இந்த ரீகன்ஸ்ட்ரக்டிவ் மைக்ரோ சர்ஜரி என்பது ஒரு மறு சீரமைப்பு புனரமைப்பு செய்யும் மைக்ரோ சர்ஜரி ஆகும். இது எல்லா சர்ஜரி துறைகளிலும் இருக்கிறது. பிளாஸ்டிக் சர்ஜரியில் இந்த ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரியில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் கை, கால், முகம் அடிபட்டவர்களுக்கு, அந்த துண்டிக்கப்பட்டவர்களுக்கு திருப்பி பொருத்துவதற்கு இந்த மைக்ரோ சர்ஜரி தான் தேவைப்படுகிறது. அதே போன்று நம்ம head and neck cancer சொல்லுவோம், மார்பு புற்றுநோய், அவர்களுக்கு ஆப்ரேஷன் செய்யப்பட்டு அந்த தசைகள் போன இடத்தை டிஷ்யூ லாஸ்மா நிரப்புறதுக்கும் இந்த மைக்ரோ சர்ஜரி யூஸ் ஆகுது. மூணாவது இந்த லிம்ஃபடிமான்னு யானை கால்னால கால் பெருசாக இருக்கும், அவங்களுக்கு அதில் ஒரு விதமான ஆப்ரேஷன் இந்த ஃப்ரீ வாஸ்குலர் லிம்ஃப் நோட் ட்ரான்ஸ்ஃபருங்கிறது. இதை நம்ம கழுத்தில் இருந்தோ இல்லை நம்ம தாடை கீழே இருந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அது லிம்ப் நீரை உறிஞ்சு இரத்த குழாயில் செலுத்தி விடும். இது இல்லாமல் இந்த ரீகன்ஸ்ட்ரக்டிவ் மைக்ரோ சர்ஜரி பண்ணுறதுனால அந்த சர்ஜனோட ஸ்கில் இன்னும் பர்ஃபெக்டாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர் செய்யக்கூடிய எல்லா சர்ஜரிலையும் எண்ட் ரிசல்ட் இன்னும் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த மைக்ரோ சர்ஜரி ஹெல்ப் ஆகிறதுக்கு பண்ணுறதுக்கு உதவுவது டெக்னாலஜி தான். இந்த டெக்னாலஜியில் நம்பர் 1 இன்ஸ்ட்ருமெண்ட்டு மைக்ரோஸ்கோப். இந்த மைக்ரோஸ்கோப்பில் ஜூம் பண்ணுறதும் ஃபோக்கஸ் பண்ணுறதும் லைட் வெயிட் எல்லாம் hand operated with LCD monitor. அதில் வைஃபை அட்டாச் பண்ணுறதுனால உடனுக்குடன் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், நம்ம ஃபோட்டோ எடுத்து மற்ற பேஷண்ட்களுக்கு காமிக்க முடியும். இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக்ஸ் ஆர்ம்ஸ் ஆட் பண்ணி இன்னும் ப்ரிசைஸாக பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு அக்ராஸ் the countries இன்னும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மைக்ரோ சர்ஜரி அவ்வளோ தூரத்துக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு.